அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. நாளைக்கு வந்து 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணி முதல் 12 மணி வரை சுயம்பரா பார்வதி ஹோமம், பவானி ஆர்டி ஆஃபீஸு, அதாவது பார்த்திங்கன்னா ஊராட்சி கோட்டை மலை அடிவாரத்தில் சுயம்பரா பார்வதி ஹோமம் இனிதே நடைபெற இருக்கிறது. நாடார் சொந்தங்கள் அனைவரும் இந்த சுயம்பரத்தில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட நோக்கம் வந்து இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து சீக்கிரம் விரைவில் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் ஒரு அம்மாவாக சிந்திச்சேன்னு ஒழிஞ்சு வேறு மற்றபடிக்கு எந்த ஒரு இதுவும் சிந்திக்கல. அதோட விளைவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பணத்தை நோக்கி போகாதனால தான் என்னோட எண்ணங்கள் வந்து இப்படி இப்படி வந்து நம்ம ஜாதகங்கள் வந்து எல்லா குரூப்லேயும் பார்த்துட்ருக்கோம். நிறைய ஜாதகங்கள் டெய்லியும் டெய்லியும் பார்க்குறோம். இதுவும் இல்லாமல் மேட்ரிமோனியில் நிறைய நித்ரா மேட்ரிமோனி, நாடார் மேட்ரிமோனி, எந்தெந்த மேட்ரிமோனி இருக்குமோ அத்தனை மேட்ரிமோனியில் நம்ம பதிவு பண்ணி பார்த்துட்ருக்கோங்க. ஆனால் அது வந்து ஜாதகத்தை பார்க்கறனால எல்லாம் கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா குரூப்புக்கே வராத ஜாதகங்கள் கல்யாண எண்ணிக்கைகள் தான் அதிகமாக இருக்குங்க குரூப்புக்கு வந்த ஜாதகங்களை விட. நம்மளுக்கு என்னென்னா, நான் உட்படங்க, எனக்கு என்னென்னா ஒரு இதை விட பெஸ்ட்டாக வருமா, இதை விட பெஸ்ட்டாக வருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம தேடி தேடி இது பண்ணுறோம். அப்புறம் ரெண்டாவது ஜாதகங்கள் பார்க்க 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 நம்மளுக்குள்ளே ஒரு அலட்சியம் வந்துடுதுங்க. அதனாலங்க இப்போ இனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே வர பசங்களும் வந்துட்டாங்க. அதாவது 2001 வரைக்குமே பசங்க வந்துட்டாங்க. பிள்ளைகள்லாம் 2004க்கு வரைக்கும் வந்துருச்சுங்க. 2004 வரைக்குமே இருக்கிற குழந்தைகளுக்கு இப்போ வரன் தேடிட்டு இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த 90, 91, அதாவது இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க நம்ம, அதாவது எங்கள் பாப்பாமே 98ங்க அதுக்குள்ளே. அதனால் நம்ம அந்த 90ல் இருக்கிற குழந்தைங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இனியெல்லாம் வந்து தனியாக பறந்து வர போகிறது இல்லைங்க. ஓரளவுக்கு வந்து நட்சத்திர பொருத்தம் பாருங்க போதுங்க. ஏன்னா இந்த கட்டை பொருத்தம் லக்கண பொருத்தம்லாம் வந்தால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஜோசியரையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு நம்ம குலதெய்வத்து கோயில்லையோ இல்லை இஷ்ட தெய்வத்து கோயில்லையோ பூ கேட்டு டக்குன்னு கல்யாணம் முடிச்சுக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த சுயம்பரத்துக்கு வர குழந்தைங்க ஒரு 30 குழந்தைங்க வரேன்னு புக் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைகளோட லிஸ்ட்டு தர தயவு செஞ்சு அதுக்கு மேட்சிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் புக் பண்ணணுங்களே உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ளே மேட்சிங்காக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அந்த ஜாதகத்தையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நாளைக்கு வர சுயம்பரத்தை வந்து நீங்கள் மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்க்கும் படலமாக கூட மாற்றிருக்கலாம். ஏன்னா பேட்ச் பேட்சாக பிரித்து இப்படி இப்படி வரும்போது நம்மளுக்கு வந்து டக்கு டக்குன்னு கல்யாணம் முடிச்சுட்டு போயிடலாம். அந்த குழந்தைய காட்சி பொருளாக அங்கேயும் இங்கேயும் வளையிறத விட இது பண்ணலாம். அதாவது ஜாதக தடை நீக்கிற அது கூட காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் சுயம்பரா பார்வதி ஹோமம் நடத்தினுங்க. ஆனால் இறை அருளில் ஓகேங்க. எனக்கு வந்து என்னென்னா நான் எதிர்பார்த்தது அளவுக்கு வந்து நீங்கள் என்ட்ரி வந்துட்டீங்க.
எனக்கு போதுங்க. ஏன்னா இது கண்டிப்பாக ஒரு ஆள் ஒரு ஒரு இதுக்கு ரெண்டு பேர் 3 பேருன்னு போட்டால் கூட ஒரு 200 சாப்பாடு தாங்க. கண்டிப்பாக அதை நான் அரேஞ்ச் பண்ணிடலாம். அதனாலங்க நீங்கள் இது என்கிட்ட வந்து முன்பதிவு பண்ணவங்க மட்டும் வாங்க. தயவு செஞ்சு முன்பதிவு செய்யாதவங்க வர வேண்டாங்க. ஏன்னா எனக்கு வந்து என்னென்னா, நான் திருப்பூரில் இருக்கேங்க. ஆனால் யாகம் நடக்கிறது பவானியில் நடக்குது. சரிங்களா? அங்கே வந்து நம்ம வந்து டக்குன்னெல்லாம் என்னால் அரேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் அதனால் தயவு செஞ்சு புக் பண்ணவங்க மட்டும் வாங்க. இன்றைக்கி மட்டும் புக் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாளைக்கு காலையில் நேரத்தில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம தனியாக செய்கிறோன்னா ஒரு 10,000த்துலேருந்து செலவாகுங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த யாகமெல்லாம் கொஞ்சம் நடத்திட்டோம்னா கொஞ்சம் குழந்தைகள் என்ன சொல்கிறதுங்க, ஏழைகளுக்கு அன்னதானமெல்லாம் கொடுக்கணும். அதனால் இது எல்லா செலவும் உங்களுக்கு இதுலேயே அடக்கிறனால நான் 1100 ரூபாய் தான் வாங்குறேங்க. அதனால் அது உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா வாங்க, கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. நான் யூடியூப்பில் போடுறது வந்து ஒரு சில வீடியோக்கள் வந்து டவுன்லோட் ஆகாமல் போகாமல் இருக்குது. என்னாலையும் வந்து பார்த்திங்கன்னா நேர இன்மை காரணமாக நான் போய் போய் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்க முடியல. உங்களுக்கு அப்படி உங்களோட வீடியோ நீங்கள் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆனால் இதில் நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. 2-3 குழந்தைகளுக்கு வந்து என்கொயரி எல்லாம் கேட்குறாங்க. அவங்க ஜாதகம் நம்மக்கிட்ட வந்திருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதகம் போடாமல் இருந்தால் தயவு செஞ்சு எனக்கு கோச்சிக்காமல் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் டெலீட் ஆயிடுச்சுன்னா எனக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், கொடுங்க. ஏன்னா நான் ஒரு 2 மொபைலில், ஒரு மொபைல்னால் ஓட்ட மொபைல் வச்சுட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு இதில் ஒன்றும் நான் சம்பாதிக்கல. நான் கண்டிப்பாக இதில் பண்ணும்போது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் வாங்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ இது சௌரியம் பண்ணி தர முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் ஒத்துழைங்க இந்த சகோதரிக்கு. வாழ்க வளமுடன். 9524065589. இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறத நாடார் சொந்தங்கள் அனைவரும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.